Hello S M family மக்களே, welcome to S M Cinema.
சிரிடா சிரி.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹாலிவுட்டே பார்த்து கத்துக்கிற அளவுக்கு இருக்கிற தரமான ஃபைட் சீன்ஸ் தான். ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? இப்போ பார்க்க போறது யார் அப்படின்னா, ஆக்ஷன் படங்களின் கடவுள். இவரை வணங்கிட்டு வீடியோக்குள்ள போவோம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹாலிவுட் இந்த மாதிரி எல்லா மூவியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபைட் சீன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆக்ஷன் கடவுளை பார்த்தா கற்றுக்கணும். ஏன் அந்தளவுக்கு நல்லா எடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, எப்படிலாம் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் உதாரணம் நம்ம தலைவரோட படம் தான்.
ரெண்டு காதுல ஏறுது, ரெண்டு கழுத்துல ஏறுது, ரெண்டு கடவாயில ஏறுது.
என்னம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இவரோட சீன் ஒன்று பார்த்துருவோமா? இவரோட பவர் என்ன அப்படிங்கிறத நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன்.
காட்டுறோட பவர காட்டுறா காட்டுறா காட்டு.
வந்து பால் பாட்டில் எடுத்துக்கமா.
என்னடா இவரு தாய் குலத்துக்கு பால் டப்பால எடுத்து கொடுக்குறாரு, அவ்வளோ பெரிய நல்லவரை போய் இப்படி சொல்லிட்டியே அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தாய் குலத்து மேலே வண்டியை விட்டு தூக்கு நினைச்சார் இவரு. அந்த சீனை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
அவரே தான் இவர், இவரே தான் அவர். எப்படி? அவரே தான் இவர், இவரே தான் அவர்.
பொதுவாக இவர் படங்கள்லாம் பார்த்தா வில்லனை பார்த்தா கூட அவ்வளோ பயம் வராதுங்க. இவரை பார்த்தாதான் கொஞ்சம் அலட்டியா இருக்குது. அடுத்து என்ன பண்ணுவாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாது.
டேய் என்னடா செத்துட்டா?
இதுல பாருங்களேன், இவங்க எவ்வளவு தரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன சேர் தாங்க.
எப்படி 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 எப்படி?
அங்க பார்த்தோம்னா வில்லனுக்குன்னு ஒரு சேர் இருக்குங்க. அங்க நம்ம ஹீரோயின் தெரியாம உட்காந்துடுறாங்க. ஆனா அதை பார்த்து வில்லன் கோவப்படுறான். நீ என்னோட சேர்லயே உட்காந்துட்டியா, நான் இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வில்லன் வந்து ஹீரோயினை ஹராஸ் பண்ணிடுறாரு. பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்குல்ல, நான் பண்றது இதுதான் ஆக்ஷன் சீனாமா. உடனே நம்ம ஹீரோயின் கொந்தளிச்சு வில்லன் அப்பலார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்திலே பொழிச்சுன்னு விட்டுறாங்க. அப்புறம் என்ன, வில்லனாச்சே சும்மா விடுவாரா? அவரு பதிலுக்கு ஒன்னு ஓங்கி விட்டுறாரு. இப்போ நம்ம அனைவரும் அவளோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஹீரோ என்ட்ரி வந்துட்டு இருக்கு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இந்த பிஜிஎம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல?
இது அது இல்ல.
அண்ட் நம்ம அஞ்சான் மூவில வர பிஜிஎம் மாதிரியே இருக்கே. அந்த பிஜிஎம் இங்க தூக்கி போட்டாங்களா இல்ல இந்த பிஜிஎம் அங்க தூக்கி போட்டாங்களா? சரி வாங்க நம்ம ஆக்ஷனுக்குள்ள போயிடலாம். இந்த ஒரு சண்டையை பார்த்தா நார்மலா தானே இருக்கு, இதுல என்னமா இருக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதை கொஞ்சம் நல்லா உன்னிப்பா பாத்தீங்கன்னா தெரியும். இந்த சண்டை எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னா, நம்ம வில்லன் வந்து ஹீரோயின் மடியில உட்கார்ந்ததுனால தான் இந்த ஒரு சண்டையே ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா நம்ம ஹீரோ தம்பி நீ என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற? ஓ, இதுதான் ஹீரோக்கும் வில்லனுக்கும் உள்ள டிஃப்ரெண்டோ.
கவனித்தீரா?
எதை மன்னா? இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
கல்யாணம் பண்ணிட்டு கசமுசா பண்ணா ஹீரோ, கசமுசா பண்ணிட்டு கல்யாணம் பண்ணா வில்லன்.
அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம அல்லு அர்ஜுனோட ஃபைட் தான்.
அல்லு அர்ஜுனோட படங்களில் இந்த ஒரு ஃபைட் சீன் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க பார்ப்போம். அந்த லாரியை வச்சு கார் அடிக்கிற வரைக்கும் ஓகே தான். அந்த லாரியை வச்சு கார் அடிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு சீன் ஓகே தான். பொதுவாக எல்லா படங்களையும் இருக்கிறது தான். ஆனால் அந்த ஹீரோ நடந்து வர வரைக்கும் அந்த கார் ராட்டின மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது பார்த்தியா, அதான்டா கொஞ்சம் தாங்கிக்க முடியல. சரி, சுத்துறத ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டா கூட ஹீரோ வந்து அவர் சட்டையை பிடிச்சி வெளியே இழுத்து லாரி கோல் தள்ளுறாருங்க. அந்த ஒரு சீனை பார்த்தீங்களா?
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது? சாப்பிடுங்க சார். என்ன
இப்போ அடுத்த சீனை பார்த்தீங்கன்னா பொதுவாக மாசான சீன்ஸ் தான் வந்துட்டு நம்ம ஹீரோஸ் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க.
அவா அவா அவா.
ஆனால் இங்கே அதே மாசான சீனை ஹீரோயின் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இங்கே ஒரு ஆக்ஷன் சீனாக அமைஞ்சிருக்கு. மக்களே தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கப்புறம் லேடி சூப்பர் ஸ்டார் நம்ம நயன்தாரா கிடையாது, நம்ம மாலாஸ்ரீ தான். மக்களை என்ன மாதிரி நீங்களும் உங்க மைண்டை மாத்திக்கோங்க.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
இதுக்கு மேல லேடி சூப்பர் ஸ்டார் மாலாஸ்ரீ தான்.
மல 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 மல.
இதுல ஆக்ஷன் சீனை பார்த்து சிரிக்கிறத விட அந்த டப்பிங்கை பார்த்து சிரிக்கிறது தான் அதிகமா இருக்கும். பார்த்துட்டு வாங்களேன்.
What is this? You came like a wind and stopped your auto in front of me. What do you think of yourself?
Because இந்த மூவியை ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு
தம்பி அவரு
அண்ணன்
இங்கிலீஷ்ல டப் பண்ணிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏ பொண்ணு, எங்களை பத்தி உனக்கு தெரியாது, இது எங்க ஏரியா, உன்னால எதுவுமே பண்ண முடியாது.
ஆ ஐயா, அண்ணன் இப்ப என்ன சொல்ல வராரு?
ஏய், ஒரு ஆண் பிறக்கிறதே ஒரு பொண்ணால தான்டா, அதை மறந்துட்டு பேசிட்டு இருக்கிற. ஏய், நீ தனியாளு, நாங்கெல்லாம் இருபது பேரு, எல்லா ஆம்பளைங்களும் சேர்ந்து உன்னை நசுக்கிடுவோம். ஏ என்ன சிரிக்கிற, நீ ஏதோ ஆம்பளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்ன, என் கண்ணுக்கு ஒரு ஆம்பளைங்களும் தெரியலையே.
He's asking for some amble. To me, where will I go for amble? Do I look like a pomble?
I am going to I am going to school. பொதுவாக ஹீரோஸ்லாம் ஃபைட் பண்ணுற அளவுக்கு எந்த அளவுக்கு மாச ஆக்ஷன் அந்த ஃபைட் சீன்லாம் கொடுத்துருப்பாங்களோ அதே அளவு பாரபட்சம் பார்க்காம நம்ம லேடி சூப்பர் ஸ்டாருக்கும் கொடுத்துருக்காங்க.
நக்கல்யா அவனுக்கு. Hey, cut her into pieces.
இப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, டேய் அவளை பீஸ் பீஸா வெட்டுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி இங்கிலீஷ், அதாவது ஹாலிவுட் ரேஞ்ச் பார்த்தா எங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுக்காகவே எங்க இங்கிலீஷ்ல டப் பண்ணிக்கிறீங்க பார்த்தீங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பொதுவாக ஒரு இடத்துல அடித்து தூக்கி போட்டு கொஞ்சம் தூரம் போய் விழுந்தா கூட அது கொஞ்சம் பார்க்க நார்மலாக இருக்கும். அந்த காருக்குள்ளே போய் உழுணுங்கிறதுக்காக இங்கே அடித்து எங்கேயோ போய் உழுவுறியடா தம்பி, அதுக்கு அந்த காருக்கிட்டே அடித்து தூக்கி போட்டிருந்தா கூட கொஞ்சம் லாஜிக்காக இருந்திருக்கும். சரி விடுங்க, என்ன பண்ணுறது, இது ஆக்ஷன் சீன் இல்லை, பார்த்து தான் ஆகணும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதுமே நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் மாலாஸ்ரீயோட ஆக்ஷன் சீன்ஸ் தான். பார்க்கலாமா?
விரலே நசுக்கி உடைக்கிறா.
இவங்க கால் வச்சு அழுத்துறதுல அந்த டோரை நசுங்கிடுச்சுன்னா பார்த்துக்குங்களேன், அந்த அளவுக்கு ப்ரெஷரு. இவங்க பறக்கும்போது காத்தடிக்கல, இவங்க சூறாவளி மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த காத்துல பின்னாடி ஃபைல்ஸ்லாம் பறக்குது. தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே. அந்த ஃபைல்ஸ் பறந்தது கூட ஏற்றுக்கலாங்க, ஆனால் அந்த பொண்ணும் பறக்குதுங்களாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடுன்னா பார்த்துக்குங்களேன். இந்த மாலா புயல் இவ்வளோ வேகமாக போய் எங்கே கரையை கடக்குது அப்படின்றத பார்த்துருவோமா?
ஆகையால் மீனவர்களை கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறது.
கண்ணாடியை உடச்சிக்கிட்டு போய் சொல்கிறாங்க, எதிரிகள்லாம் காணாத போயிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பில்லா பட ஃபைட் சீன். இவங்களும் பார்க்க நயன்தாரா மாதிரியே இருக்காங்க. இவங்களும் ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் தான் போல. வாங்க பார்ப்போம். இந்த ஃபைட் சீனோட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா,
இப்ப எப்படி இருக்கு?
ஐயோ கொஞ்சம் ராவா தாண்டா
இருக்கா இருக்கா இருக்கா.
நம்ம ஹீரோயினை ஃபுல்லாக வில்லனுங்களாம் லாக் பண்ணி கன் பாயிண்ட்ல வச்சிருக்காங்க. இதில் என்ன இப்போ பெரிய விஷயம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஹீரோக்களால் கூட பண்ண முடியாத ஒரு பெரிய விஷயத்த நம்ம ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. அந்த கன் பாயிண்ட்ல இருந்து எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றத மட்டும் வேடிக்கை பார்த்துட்டாங்களே.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
கீழே காலை பார்த்து சுடுறா. சார், அப்படி சுட்டா அவர் மேல போட்டுரும் சார்.
ஓ ஆமா இல்ல, கரெக்ட்.
என்னடா புத்தலாட்டம் அது?
நம்ம ஹீரோயின் கிட்ட பாதுகாப்பு கவசம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க சொல்றது எல்லா வில்லன் மேலேயும் படுது. பட் எந்த வில்லன் சொல்றதுமே நம்ம ஹீரோயின் மேல படவே இல்லை. ஏன்டா இந்த வீடியோ போட்டு காமிச்சேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இது போன்ற இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.